ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷால கடிச்ச கதையா மஞ்சள் டிஷர்ட் போட்ட ஆட்கள் தனியா இருந்தாலே அவர்கள் மீது வன்னியர்களுக்கு எதிரான வக்கிரமத்தை வளர்த்த வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்துச்சு. வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி அவர்களுடைய கழுத்தை அறுப்பன்னு பொதுவெளியில மேடை போட்டு பேசுறத வேடிக்கை பார்த்துச்சு. இன்னைக்கு வன்னியர்களுக்காகவும் பட்டியல் சமுதாயத்து மக்களுக்காகவும் இதர பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காகவும் இஸ்லாமிய சகோதரர்களுக்காகவும் அடித்தட்டு உழைக்கும் வர்க்கத்தினருக்கு சமூக நீதிக்காக வாழ்நாள் முழுக்க பாடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மீது அவதூறு பரப்பி ஆழம் பார்க்கிறா விசிகா. கொலை குற்றவாளி வன்னியரசை எல்லாம் பேச விட்டு தேர்தலுக்கு தயாராகுதா விசிகா? விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இதற்கு பதிலளித்தே ஆகணும். அப்புறம் இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில வன்னியருடைய வீதி வீதியா வந்து திமுக காரர்களா ஓட்டு கேட்டீங்களே, கையெடுத்து கும்பிட்டு ஓட்டு கேட்டீங்களே, திமுக வன்னியர்களே விசிகா தலைவர் திருமாவளவனுக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர்கள் இதற்கு தகுந்த பதில சொல்லியா வரக்கூடிய தேர்தலை மக்கள் பாடம் புகட்டுவாங்க. இனமான கால மருத்துவர் ஐயா அவர்கள் பட்டியல் சமுதாயத்து மக்கள் மேலோங்கி வரணும்னு மத்திய அமைச்சராக்கி அழகு பார்த்தவர். மத்தியில மருத்துவக் கல்லூரியில மருத்துவ கல்வியில பட்டியல் சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடு பெற்று தந்தவர். வீதி எங்கு மன்னர் அம்பேத்கர் அவருடைய சிலையை திறந்து வைத்தவர். நீங்க ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு கூட வாய் திறக்காதவர்கள், நீங்க திமுக எதிர்த்து பேசாதவங்க. நீங்க வயல வேடிக்கை பார்த்தீங்க, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரத்தையும் கண்டுக்கல, பஞ்சு விரோதத்தை திமுக காரன் திருநாளும் வேடிக்கை தான் பார்த்தீங்க. எத்தனை இங்க பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய உரிமை இங்க பறிபோனாலும் அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. நம்மளுக்கு அரசியல் பிழைப்பு நடத்தணும், தேர்தல் வருதா வன்னியர்களையும் அப்பாவி பட்டியல் சமுதாயத்து மக்களையும் மோத விட்டு குளிர்காயணும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு இப்படியான விஷமத்தை விதைக்கிறதை விட்டுட்டு எத்தனையோ தலைவர்கள் பாடுபட்டார்கள். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த எத்தனையோ தலைவர்கள் பாடுபட்டார்கள். மருத்துவர் ஐயாவோட கைகோர்த்து பாடுபட்டார்கள். வன்னியர் சமுதாயத்து மக்களும் பறையர் சமுதாயத்து மக்களும் ஒன்றுபட்டு இங்க அரசியல் அதிகாரத்துக்கு அமரணும். அதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கல. திமுகவுக்கு முட்டு கொடுக்கணும், கூட்டணியில இடம் வரணும், தேர்தல் வருது அதிக சீட்டு வாங்கணும், அதற்கு வன்முறையை விதைக்கணும், இதுல மட்டுமே நோக்கமாக இருப்பதை விட்டுவிட்டு வன்னியர்களையும் பறையர்களையும் நல்வழிப்படுத்துவதற்கான வேலையை தொடங்குங்க. அதற்கு வன்னியரசு போன்ற ஆட்களை எல்லாம் இனம் காண வேண்டியது இந்த இரண்டு சமுதாயமே இனம் காணணும் தான்.